திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் கலைஞர் karunanidhi நாளை நடத்த திட்டமிட்டிருக்கும் ஈழத்தமிழர் வாழ்வுரிமை பாதுகாப்பு மாநாடு நடக்குமா நடக்காதா என்ற ஒரே கேள்வியில் பரபரப்பாகி உள்ளது தமிழ்நாடு அரசியல். ஈழம் என்ற சொல்லை பயன்படுத்தக்கூடாது என்று மத்திய வெளியுறவுத்துறை போட்டிருக்கும் தடை ஒரு பக்கம், அதனால் பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய இயலாது என்கிற காவல்துறையின் கைவிரிப்பு மறுபக்கம். இவை karunanidhi யை இரண்டு பக்கமும் நகரவிடாமல் செய்துள்ளது. இலங்கையிலிருந்து தமிழ் எம்பிக்கள் வருவதற்கு அந்த நாட்டு அரசு தடை போட்டிருப்பதும், வெளிநாட்டு பிரதிநிதிகள் வருவதற்கு இந்திய வெளியுறவுத்துறை நெருக்கடி தந்திருப்பதும், சரத்பவார், சரத் யாதவ், ஃபரூக் அப்துல்லா போன்ற தேசிய தலைவர்கள் வருவதற்கு டெல்லி மேலிடங்கள் அனுமதி மறுத்திருப்பதும் karunanidhi யை நிலைகுலைய வைத்துள்ளன. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் கதவை தட்டியிருக்கிறார் karunanidhi. teso சார்பிலான மாநாடு நடக்க அனுமதி கிடைக்குமா கிடைக்காதா? உயர்நீதிமன்ற தீர்ப்புக்காக காத்திருக்கிறார் karunanidhi.
வந்து திட்டமிட்டு அதிமுக அரசு முடக்க பார்க்குது. அதனால் இன்றைக்கி வந்து நீதிமன்றத்துக்கு வேண்டி இப்போ இன்றைக்கி போயிருக்காங்க. அதனால் அந்த தமிழக அரசு அதை வந்து நிப்பாட்டுறதுல அர்த்தம் இல்லை. நடந்ததுன்னா அதை வாட்டம் நடந்து நாளைக்கு நல்லபடியாக முடிஞ்சிடும். நடக்கலைன்னா எந்த சூழ்நிலையும் நடக்கும்னு தலைவர் கலைஞர் கொடுத்துருக்கறனால இன்றைக்கி காலையிலேருந்து நாங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.